தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை. பொதுவாக வியாழக்கிழமைனாலே க்ளீனிங் வேலை நிறைய இருக்கும். எந்த வேலையை நான் சொல்கிறேன்னா பூஜை ரூம் க்ளீனிங்கை நான் பெரும்பாலும் வியாழக்கிழமை தான் வச்சுப்பேன். அதுவும் இன்றைக்கி காலையிலே வந்து சமையல் வேலையெல்லாம் காலையில் பத்து மணிக்கெலாம் முடிச்சிட்டேன், மதியம் லஞ்சு. ஸோ இந்த க்ளீனிங் வேலை, அதுவும் வந்து வெளியில் இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸு அந்த ரோடுலாம் போட்டுட்ருக்குறாங்களா, அதனால் பயங்கர தூசிங்க. வெளியில் இருக்கிற அந்த ஒர்க்கு உட் ஒர்க்கெல்லாம் அவ்வளோ மண் தூசி குப்பை. இப்போ தான் வந்து தமிழ் வருஷ பிறப்புக்கு ஆள் வச்சு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணோம். சீலிங்கு ரெயிலிங் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணோம். பட் அதுக்குள்ளே பார்த்தா அப்படியே வந்து அவ்வளோ தூசி படிஞ்சிடுச்சு. அந்த தூசியை பார்த்துட்டு போகும்போதும் வரும்போதும் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருந்துச்சுன்னு இன்றைக்கி வந்து நான் க்ளீன் பண்ணேன். அதுவும் இதெல்லாம் பார்ட் பார்ட்டாக தான் க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி வந்து நான் அந்த ரெண்டு தூண் மட்டும்தான், ரெண்டு சைடில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு தூண் மட்டும்தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறேன். முழுசும் நான் க்ளீன் பண்ணேன்னா மறுநாள் நான் போய் படுத்துப்பேன். அதனால் நான் பார்ட் பார்ட்டாக தான் க்ளீன் பண்ணேன். ஒவ்வொரு நாளுமே நம்ம க்ளீனிங்கை கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பண்ணோம்னா நம்மளுடைய வீடு எப்பொழுதும் பார்க்குறதுக்கு நீட்டாகவும் அழகாகவும் அதே நேரத்தில் பாசிட்டிவாகவும் இருக்கும். நம்மளுக்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நம்ம வீட்டுக்குள்ளார வரும்போது. மற்றவங்களும் நம்ம வீட்டுக்கு வந்தால் எப்படி நீங்கள் இவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்கங்க. ஸோ க்ளீனிங்க்கு எப்பொழுதுமே வந்து நானே அந்த வேலையை பண்ணுறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் எனக்கு டைம் கிடைக்கிறது கிடையாது. சமையல், இது யூடியூப்பு, அப்புறம் கிளினிக்குன்னு போகிறதுல எனக்கு வந்து டைம் கரெக்டாக இருக்குது. ஸோ நான் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஜன்னல், இன்னொரு நாள் இன்னொரு ஜன்னல் க்ளீன் பண்ணுறது அப்படின்ட்டு நான் பிரித்து பிரித்து தான் பண்ணுவேன். ஸோ டோட்டலாக பார்த்தோன்னா நம்ம வீடு எப்பொழுதுமே பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன செடியெல்லாம் அதை மாதிரி இந்த வெயிலில் மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நீங்கள்லாம் எப்படி உங்கள் வீடை க்ளீன் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒர்க்கெல்லாம் வச்சு பண்ணது எல்லாம் வரவங்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் இதை மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது எனக்கு தாங்க தெரியும். அடுத்தது இதை மாதிரியான டெக்கரேட்டிவ் பீசஸ்ஸு, இதுலேயும் வந்து வீட்டுக்குள்ளார தான் இருக்குது. பட் இதுலேயும் தூசி அதிகமாகவே தான் படியுது. ஸோ இதெல்லையும் இதையும் ஒரு தொட தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து உட்காந்துட்ருக்கிறேன். உட்காந்து இதை தொடச்சிட்ருக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா நம்ம சாமி ரூமுக்கு போயிட்டு அதுக்கு தனியாக ஒரு டவல் வச்சுருக்கிறேன். மற்ற இடத்துல யூஸ் பண்ணுற டவலை சாமி ரூமுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். இது தரை துடைக்கிறதுக்கு ஒன்று, அதுக்கப்புறம் வாஷ் பண்ண விளக்க துடைக்கிறதுக்கு ஒரு டர்க்கி டவல், சின்ன டவலு, அதுக்கப்புறம் இந்த சாமி படத்தெல்லாம் துடைக்கிறதுக்கு ஒரு டவல். ஸோ சாமி ரூமுக்குன்னு தனி டவலு, லஞ்ச் டவல் தனியாக இருக்கும் பொண்ணுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு. அதுக்கப்புறம் சாமி ரூமுக்கு தனியாக அந்த மாதிரி டவல் இருக்கும். ஸோ இதை வச்சு எல்லா படத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு, ஏன்னா காஞ்ச பூவை எடுக்கும்போது அப்படியே அது அங்கேயே இருக்குது, நம்ம துடைக்கும் போது தான் அதெல்லாம் வருது.
நெக்ஸ்ட்டு இந்த சில்லற காசெல்லாம் நம்ம தட்டில் வைக்கிறோம் இல்லையா, அதுலேயும் வந்து நிறைய தூசி படிஞ்ச மாதிரி இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் தூசி இருந்தாலே அதை பார்க்கவே பிடிக்காது. அதனால் இந்த காசெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இந்த வெள்ளி இதுலேயும் காசு வச்சுருப்போம் இல்லையா கண்ணாடிக்கு முன்னாடி, ஸோ அந்த காசையும் எடுத்து வச்சுட்டேன். அந்த வெள்ளி கிண்ணமும் ரொம்ப கருப்பாக இருந்துச்சு, என்னையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்கன்னு கெஞ்சுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதையும் எடுத்து க்ளீன் பண்ண வச்சுட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு விளக்கு வேலைக்கிட்ட போனால் அவ்வளோ டைம் ஆகும். அப்புறம் இந்த தீபம்லாம் மண் அகல்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் ஒரு தனியாக ஒரு பிளாஸ்டிக் பவுல் மாதிரி வச்சுட்டு அதில் நியூஸ் பேப்பர் போட்டு இதை எடுத்து வச்சுருப்பேன். அதையும் இன்றைக்கி வாஷ் பண்ணணும். ஸோ இப்போ வாஷிங் வேலைக்கு வந்தாச்சு. இப்போ எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணிட்டு தான் நான் வந்து ஈவினிங் அதுக்கப்புறமா தான் நான் கிளினிக் கிளம்பணும். அதனால் இன்றைக்கி மதியம் ஃப்ரீ டைமே கிடையாது. ஃபுல்லாக இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு பொட்டுலாம் வச்சுட்டு போனால் தான் எனக்கு நாளைக்கு பூஜைக்கு சரியாக இருக்கும். கடகடன் நம்ம வந்து விளக்கு க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் முடிச்சாச்சுங்க. இப்போ விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பார்த்தாலே நம்மளுக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷம்தான். அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு ஃபஸ்ட்டு அந்த வெள்ளிக்கிண்ணம் எப்படி இருந்துச்சு, இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம பூஜை ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பூஜை பாத்திரத்துக்கெல்லாம் பொட்டு வச்சு பார்த்தாலே அப்படியே அந்த தங்க கலரில் அந்த மஞ்சளும் குங்குமமும் சேர்ந்து இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நீங்கள் என்ன தான் வெள்ளி விளக்கு வெள்ளி பூஜை பாத்திரம் யூஸ் பண்ணாலும் இந்த பித்தளைக்கு இருக்கக்கூடிய ஒரு அழகே தனி தான். ஸோ எனக்கு வந்து இந்த பித்தளை பாத்திரம் தான் ரொம்ப பிடிக்கும். நம்ம வார வாரம் க்ளீன் பண்ணும்போது நிச்சயமாக எல்லா பாத்திரத்தையும் நம்ம இதை மாதிரி பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து இன்னொரு வேலை பெண்டிங் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய் மாலை. இந்த ஏலக்காய் மாலை நம்ம லக்ஷ்மி தாயாருக்கு போட்டு ஒரு மூணு மாதம் ஆச்சு. இன்றைக்கி நான் அந்த மாலையை எடுக்கும்போதே ஒரு மாதிரி பவுடர் மாதிரி அதுலேருந்து வந்துச்சு. ஸோ இதுதான் நம்ம டைம், அதை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு நம்ம புது மாலை தான் பயன்படுத்தணும். மோரோவர் அதில் சின்ன சின்ன ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருந்துச்சு, பூச்சி வந்த மாதிரி. ஸோ இதை நம்ம எடு போட்டுட்டு, அதாவது கால்படாத இடத்துல இதை போட்டுட்டு நம்ம வேற ஒரு புதுசாக ஏலக்காய் உங்கள் சிலை எவ்வளோ பெருசு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒத்தப்படை நம்பரில் ஆட் நம்பரில் நீங்கள் ஏலக்காவை எடுத்து மாலையாக செய்யலாம். நேற்று பாதி வேலை செஞ்சுருந்தேன். இன்றைக்கி ஃப்ரைடே ஒரு ஃபோர் ஓ கிளாக்லாம் கிளம்பிட்டேன். நேற்று நான் ரெடி பண்ண ஏலக்காய் மாலையை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க.
ம்.
இருபத்தோரு நம்பரில் நான் வந்து கோத்துருந்தேன்.
நீங்க பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ஸோ இது வந்து நம்ம லக்ஷ்மி விக்கிரகத்துக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன்.
ஆ, எல்லாத்தையும் இது பண்ணிடுவேன் நானு.
சாதா நூலில் தான். இது வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. சாமி ரூமுக்கு வெளியில் போடுறதுக்கு இது ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்கிறதுக்காக போட்டிருந்தேன். இன்றைக்கி தான் கரெக்டாக வந்துச்சு. சரி வெள்ளிக்கிழமையாக இருக்குது, நம்ம இன்றைக்கே வந்து இப்போ போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி நான் அதை போட்டுட்டேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா பூஜை ரூமோட ஃப்ளோருக்கும் அந்த டோர் கலருக்கும் ஏற்ற மாதிரி இது இருந்துச்சா, அதனால் நான் உடனே ஆர்டர் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் வந்து ஸ்பெஷலாக மாக்கோலம்லாம் போட்டிருந்தேன் இன்றைக்கி.
மாக்கோலம் போடுறது ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக வாடகை வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் இதை மாதிரி அவங்க பூஜை அறையில் மாக்கோலம் எப்பெல்லாம் அவங்களால முடியுதோ அதை மாதிரி மாக்கோலம் போட்டு நீங்கள் வழிபாடு செய்வது செஞ்சீங்கன்னா நிச்சயமாக சொந்த வீட்டு பிராப்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் மாக்கோலம் போடுங்க. அதை மாதிரி நம்ம புதுசாக கட்டின ஏலக்காய் மாலையும் வந்து லக்ஷ்மி தாயாருக்கு போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு காலையில் சொல்லியிருந்தேன் இல்லையா, யூடியூப்ல நான் போட்டிருந்தேன், இதை மாதிரி கலசம் வச்சு மகாலட்சுமி தாயாரை வழிபடணும் அப்படிங்கிறது. அதையும் நான் வந்து காலையிலே செஞ்சுருந்தேன். இப்போ வந்து பூஜை மட்டும் பண்ணிவிட்டு நான் வந்து கிளினிக் கிளம்பணும். ஸோ அதுக்கு அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இதெல்லாம் என்னென்னலாம் ப்ரிப்ரேஷன்ஸோ நேற்றுலேருந்து செஞ்சாதான் நம்ம இன்னைக்கு வந்து எந்த ஹரிபரியும் இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக நம்ம வந்து பூஜையெல்லாம் பண்ண முடியும். இன்றைக்கே வந்து நிறைய பேர் வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து பூஜை பாத்திரம்லாம் கழுவுவாங்க. அதை மாதிரிலாம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துடைக்கிறது கழுவுறது எதுவுமே வச்சிக்கவே கூடாது. அதை மாதிரி பண்ணுறது அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டிலேருந்து தொடச்சி அனுப்புறதுக்கு தான் சமம். அதனால் வெள்ளிக்கிழமை எக்காரணத்தை கொண்டும் பண்ணாதீங்க. இல்லை பண்ண முடியல என்னால் அப்படின்னா அந்த வாரத்தை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் அந்த விளக்குலேயே விளக்கு மட்டும் ஏற்றி வச்சிடுங்க. அடுத்த வாரம் நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பகல் நேரத்தில் க்ளீன் பண்ணுங்க. அப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அதை மாதிரி இப்போ வந்து வெத்தலை பாக்கு பழம் வைக்கிற பழக்கமும் ரொம்ப பேருக்கு குறைஞ்சிடுச்சு. பட் இது வந்து ஒரு பூஜை அப்படின்னா வெத்தலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் வைக்கிற அனைத்து வேண்டுதலும் வெற்றியாக உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வெத்தலை பாக்கு பழம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா இப்போ வெத்தலையெல்லாம் நாங்கள் அப்படியே குப்பையில் தூக்கி போடுறோம், கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இதை நீங்கள் சாப்பிடுங்க. இல்லைன்னா நீங்கள் மறுநாள் வந்து ஏதாவது பூச்செடி தொட்டியில் வந்து போட்டுடுங்க. எக்காரணத்தை கொண்டும் வந்து வெத்தலை இல்லாமல் நீங்கள் பண்ணாதீங்க. ஒரு அவசரத்துக்கு என்னைக்காவது ஒரு வாரம் அப்படி பண்ணலாமே தவிர எப்பொழுதும் ரெகுலராக வெத்தலையே வைக்காமல் பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது இல்லைங்க. ஸோ நீங்கள் அதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வாரம் என்னோட பூஜை க்ளீனிங் ரொட்டீனை நீங்களும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வெள்ளிக்கிழமை பூஜை ரொம்ப சிம்பிளாக திருப்தியாக வந்து முடிஞ்சிச்சுங்க. நம்ம காஃபியை குடிச்சிட்டு கேக் ஸ்லைஸ் ரெண்டு சாப்பிட்டு கிளினிக்கு நம்ம வேலையை பார்த்து போக வேண்டியதான். இதே மாதிரி க்ளீனிங் வீடியோஸ் நம்ம சேனலில் போடலாமா அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.